அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹ் அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் அல்லாஹ்வுடைய தூதர் அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் அல்லாஹுவை அஞ்சக்கூடிய போதுமென்ற மனதுடையவர்களாக வாழக்கூடிய அல்லாஹ் மறைவில் வாழக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் இன்று நாம் பார்க்க இருப்பது அல்லாஹுடைய தூதர் கூறி இரண்டாவது தன்மை அல்லாஹ் போதுமென்ற அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு குறைவுபடாமல் திருப்தியோடு வாழக்கூடியவர்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நேசிக்கிறான் சொன்னார்கள் செல்வந்தம் என்பது செல்வத்தை அதிகமாக சேகரிப்பதோ சொத்துக்களை அதிகமாக குவிப்பதோ அல்ல செல்வந்தம் என்பது அல்லாஹ் கொடுத்ததைக் கொண்டு திருப்தி அடைந்த உள்ளத்தோடு உள்ளத்தோடு வாழ்வதுதான் செல்வந்தம் என்று அல்லாஹுடைய தூதர் செல்ல அல்லாஹு வலிகிவ செல்லம் உலக மக்களுக்கு ஒரு அடிப்படையை சொன்னார்கள் நிம்மதியோடு வாழ்வதற்கு கோடிகளை வைத்திருப்பவர்களும் என்று நிம்மதியோடு இல்லை கோடிகளை தேடிச் செல்பவர்களும் நிம்மதியோடு இல்லை நிம்மதியுடைய வாழ்வை வாழ்பவர்கள் அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதை கொண்டு திருப்தி அடைந்த உள்ளத்தோடு வாழ்பவர்கள் மட்டுமே இந்த அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் வலகி சொன்னார்கள் ஆதமுடைய மகனுக்கு ஒரு ஓடை தங்கம் கிடைத்தாலும் இரண்டாவது ஓடை வேண்டும் என்று தான் ஆசைப்படுவான் இரண்டாவது ஓடை கிடைத்தால் மூன்றாவது ஓடை தங்கம் வேண்டும் என்று ஆசைப்படுவான் அவனுடைய அந்த பேராசையை மண்ணை தவிர மரணத்தை தவிர எதுவும் தடுத்து நிறுத்த முடியாது இன் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அலாஹ் வலகி சொன்னார்கள் அதனால்தான் அல்லாவின் அருட்கொடையை புரிந்து கொள்வதற்கு ஒரு நியதியை சொன்னார்கள் தூதர் உங்களுக்கு மேலுள்ளவர்களை பார்க்காதீர்கள் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை பாருங்கள் அப்போதுதான் அல்லாஹின் அருக்கொடையை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்ல அழகிவ அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹு வலகிவ சொன்னார்கள் அவன் வெற்றி அடைவான் யாரவன் அல்லாவிற்கு கட்டுப்பட்டு அல்லாஹூ ரபுல்லாலமின் போதுமான வாழ்வாதாரத்தை அவனுக்கு கொடுத்து அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு குறைவுபடாமல் நிறைவோடு வாழக்கூடியவன் வெற்றி பெறுவான் என்று அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் வலகி சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் மேலும் சொன்னார்கள் அழகிய செய்தி ஒரு நாள் காலையில் ஒருவன் எழுந்திருக்கிறான் பாதுகாப்பான நிலையில் மூன்று வேலை உணவு அவனுக்கு இருக்கிறது அன்றைய உணவு இருக்கிறது ஆரோக்கியமான உடல்நிலையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் இவன் யார் தெரியுமா மூன்று வேலை உணவு ஆரோக்கியம் பாதுகாப்பு இந்த மூன்றும் ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் அவன் அதை கொண்டு திருப்தி அடைந்து விட்டால் ஒட்டுமொத்த உலகமும் அவனுக்கு கிடைத்ததை போல் என்று அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் வலகிவ செல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் இன்று மனிதன் அது இல்லை இது இல்லை எனக்கு அல்லாஹ் அதை கொடுக்கவில்லை இதை கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் கொடுத்ததை மறந்து விடுகிறாள் தூதர் அல்லாஹ் வலகிவ செல்லும் யாரை முன்தாரணமாக சொல்லுவது அவர்களுக்கு மூன்று வேளை உணவு கூட தொடர்ச்சியாக கிடைத்தது கிடையாது இரண்டு நாள் தொடர்ச்சியாக அவர்களுடைய வீட்டில் அடுப்புகள் எரிக்கப்படுவது கிடையாது இரண்டு நாள் அவர்களுக்கு ரொட்டி துண்டும் என்னையும் அவர்களுக்கு உணவாக கூட கிடையாது பசிக்காக வயிற்றில் இரண்டு கல்லை சுமந்து அந்த பசியை கட்டுப்படுத்தி வைத்திருந்தவர்கள் அல்லாஹுடைய தூதர் வலிகி வலிகுவ உடைய வாழ்க்கை இப்படி வறுமையிலும் ஏழ்மையிலும் பசியிலும் இருந்தாலும் இரவு ஆனால் சொல்லுவார்கள் யா அல்லா எனக்கு உணவளித்தாய் நன்றி எனக்கு தண்ணீரை கொடுத்தாய் நன்றி பாதுகாப்பை கொடுத்தாய் நன்றி எத்தனையோ மக்கள் உணவில்லாமல் தாகத்தில் பாதுகாப்பில்லாமல் தவித்து கொண்டிருக்கும் போது எனக்கு இதை நீ கொடுத்ததற்கு நன்றியா ல்லா என்று அல்லாஹுவை நிறைவுபட வாழ்ந்தார்கள் எத்தனையோ கவலைகள் சூழப்பட்டது எத்தனையோ பிரச்சனைகள் சூழப்பட்டது எத்தனையோ போர்க்களங்கள் சூழப்பட்டது ஆனால் திருப்தி அடைந்த உள்ளத்துடைய வாழ்வை அல்லாஹுடைய தூதர் வாழ்ந்தார்கள் அவர்களைப் போல் மகிழ்வுற வாழ்ந்து மறைந்த மறைந்த ஒரு மனிதன் இந்த பூமியில் இல்லை அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அலிகம் சொன்னார்கள் அதனால் தான் ஜிப்ரில் வந்த இடத்திலே சொன்னார் ஐந்து விஷயங்கள் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் ஒரு நாள் மரணித்து விடுவாய் யாரை வேண்டுமானாலும் நேசித்துக்கொள் அந்த உறவை ஒரு நாள் பிரிந்தே தீருவாய் எதை வேண்டுமானாலும் செய்து கொள் செயல்களில் நன்மையோ தீமையோ அதனுடைய கூலியை பெற்றே தீருவாய் இரவு வணக்கம்தான் ஒரு இறை நம்பிக்கையுடைய இறை நம்பிக்கையாளனுடைய கண்ணியம் ஒரு ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய கண்ணியம் மதிப்பென்பது மனிதர்களை விட்டு தேவையற்று வாழ்தல் தான் அல்லஹுடைய தூதர் செல்ல அல்லாஹோ அவர்கள் சொன்னார்கள் ஆம் இந்த உலகில் எல்லோரும் எம்மை விட்டு ஒரு நாள் பிரிந்து விடுவார்கள் பிரிவதோடு மட்டுமல்லாமல் எல்லோரும் ஒரு நாள் எம்மை மறந்து விடுவார்கள் செல்வத்தை சேகரிப்பதற்காக ஓடலாம் சொத்துகளை குவிப்பதற்காக ஓடலாம் உறவுகளுக்காக வாழலாம் நண்பர்களுக்காக வாழலாம் பிள்ளைகளுக்காக வாழலாம் அதற்காக ஒட்டுமொத்த வாழ்வையும் கழிக்கலாம் ஆனால் நாம் மரணித்து விட்டால் எம்மை எப்போது மறப்போம் என்று அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள் யாராவது என்னை எம்மை நினைவுபடுத்தினால் கூட வேண்டாம் எனக்கு கவலை வந்துவிடும் அவரை பற்றி பேசாதீர்கள் என்று தவிர்த்து விடுவார்கள் நபித்தோழர்கள் அதனால் தான் மன்னரைகளை பார்த்து சொல்லுவார்கள் எதை எடுத்து சென்றீர்கள் இந்த உலக வாழ்வில் உங்களுக்காக செல்வத்தை சேகரித்தீர்கள் என்று அது யாரோ பயன்படுத்துகிறார்கள் என்று அப்படித்தான் செல்வத்தை அவன் சேகரிப்பதற்காக வாழ்வை கழிக்கிறான் இன்னொருவன் பயன்படுத்துகிறான் உங்களுக்காக வீடு என்று அதில் யாரோ தங்குகிறார்கள் உங்களுக்கான மனைவி என்று ஒரு பெண்ணை வைத்திருந்தீர்கள் நீங்கள் மரணித்ததற்கு பிறகு அவர்களும் வேறு ஒருவரை திருமணம் முடித்து விட்டார்கள் உங்களுக்கென்று மனிதா இந்த உலக வாழ்வில் எதை எடுத்து சென்றாய் பேராசையோடு உலகத்தில் வாழ்ந்தாயே என்று நபி

அல்லாஹ் தடுத்த முறையில் ஒருபோதும் வாழ்வாதாரத்தை தேடி அல்லாஹ்விடத்தில் இருப்பதை அவன் அனுமதித்த முறையில்தான் அவனிடத்திலிருந்து பெற்று பெற்றுக்கொள்ள முடியும் அல்லாஹ் உங்களுக்கு தேடி ஒன்றை கொடுத்தால் அதை திருப்தி அடைய செய்வான் அவன் அனுமதித்த முறையில் அதை தேடினாள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலகி வசந்தம் அவர்கள் சொன்னார்கள் நிறைவுடைய வாழ்வை வாழ்வதுதான் இந்த உலகத்திலே செல்வந்தனுடைய வாழ்வு கோடிகளை வைத்திருப்பதோ அல்லது சொத்துகளை உலகம் முழுக்க குவித்திருப்பதோ ஒரு செல்வந்தவனுடைய வாழ்வல்ல இந்த உலக வாழ்வில் வாழும் போதும் மரணிக்கும் போதும் நிம்மதியோடு அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தி அடைந்து அல்லாவின் மீது நல்லெண்ணத்தோடு குறைவுபடாமல் யா அல்லாஹ் எனக்கு நீ எந்த குறைவும் எதிலும் வைக்கவில்லை என்று அல்லாஹ் எதை கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் திருப்தி அடைந்து வாழக்கூடியவர்களை அல்லாஹு ரபுல்லாலமின் நேசிக்கிறான் மனிதா இந்த உலக வாழ்வில் ஒரு நாள் உன்னை விட்டு அது பிரிந்துவிடும் நீ யாரை நேசித்தாலும் அவர்களும் உன்னை விட்டு பிரிந்து விடுவார்கள் அவர்கள் உன்னை மறந்து விடுவார்கள் விரைவில் போன தலைமுறையுடைய செல்வந்தவர்கள் யாரென்று நமக்கு தெரியுமா இந்த தலைமுறையில் நமக்கு தெரியும் போன தலைமுறையில் யார் செல்வந்தவர்கள் அவர்கள் பேர் என்ன எங்கு வாழ்ந்தார்கள் என்ன அடையாளம் இருக்கிறது உலகம் மறந்து விட்டது ஆனால் யாரை உலகம் நினைவு கூறும் தெரியுமா படைத்த இறைவனுக்கு நன்றியோடு வாழ்ந்து அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தி அடைந்து அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து உலகம் பயனுற கொடுத்து வாழ்ந்தவர்களை உலகம் உலகம் இருக்கும் வரை நினைவு கூறும் அல்லாஹு ரபுல்லாலமின் அப்படிப்பட்ட உள்ளத்தை எமக்கு தருவானாக